கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சஃபர் மாசம் பிறக்குது. இந்த சஃபர் மாசத்துல ஆரம்ப நாள்ல நீங்க செய்ய வேண்டிய ஒரு அமலை தான் நம்ம சொல்ல போறோம். இந்த பொருட்களை பார்த்து கொள்ளுங்க, உங்களுக்கு இன்னும் அதிர்ஷ்டம் பெருகும்னு சொல்லலாம். முதல் விஷயம், இதுல என்ன ஓதணும், என்ன பார்க்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கறது அனைத்தையுமே ஒவ்வொன்றாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷஃபர் மாசம் அப்படிங்கிறது இஸ்லாத்துடைய இரண்டாவது மாதமாக இருக்கு. இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து வரலாற்றுகளோடு பிணைந்திருக்குது. முதல்ல வந்து ஆரம்ப நாட்களை நம்ம என்ன செய்யணும்னா, முதல் சுன்னத்து நம்ம பிறையை பார்த்துட்டு நம்ம பிறை துவா ஓதணும். அப்ப முதல்ல என்ன சொல்லணும்? பிறை துவா. இதுதான் அந்த துவா. அல்லாஹும்ம ஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலாலு ருஸ்தின் வஹைர். அப்படின்னா இறைவனே, பாதுகாப்பும் இறை நம்பிக்கையும் அமைதியும் இஸ்லாமும் ஆகியவற்றின் மூலம் இதனை எங்கள் மீது உதய வைப்பாயாக. இன்னும் பிறையே, என்னுடைய இறைவனும் உன்னுடைய இறைவனும் அல்லாஹுதான், நீ நேர்வழிக்கான இன்னும் நம்பிக்கைக்கான பிறையாக ஆகிவிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், துவா செய்றோம். அப்ப முதல் வந்து நபி அவர்கள் இதை ஓதுவாங்க, பிறை பார்த்தனும். இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம சலவாத்து ஓதணும். ஏதாவது ஒரு சலவாத்து நபி அவர்கள் மீது நீங்க ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா சலவாத் அப்படிங்கிறது நமக்கு பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்கு. அப்ப மாதத்தை ஆரம்பிக்கும் போதே சலவாத் ஓதுங்க. இந்த வீடியோ நீங்க எப்ப பார்த்தாலும் சரி, சஃபர் மாசத்துல நீங்க வந்து நைட் நேரத்துல இருந்தாலும் பகல் நேரத்துல இருந்தாலும் நம்ம ஓதிக்கலாம். நம்ம வந்து முதல் நாள் பார்க்காட்டினாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அடுத்து எப்ப பாக்குறோமோ அதுக்குள்ளேயே நம்ம ஓதிக்கலாம். அதனால நான் சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணி ஓதிக்கோங்க. முதல்ல நம்ம துவா சொன்னோம்ல, ஓதிட்டு ரெண்டாவது நபியின் மீது சலவாத் ஓதிக்கோங்க. ஓதும் போது நபி அவர்களுடைய குடும்பத்தார்கள் இன்னும் வந்து சஹாபாக்களோடு சேர்ந்து வர்ற மாதிரி ஓதுங்க. வெறும் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் ஓதாம அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அந்த மாதிரி ஓதிக்கோங்க. இல்லாட்டினா கன்ஃபியூஷனே வேண்டாம். நம்ம தொழுகையில ஓதுவோமே தருத இப்ராஹிம், அதை ஓதிக்கோங்க, அதுதான் ரொம்ப பெஸ்ட். அப்ப இரண்டாவதாக சலவாத் ஓதிக்கோங்க. மூன்றாவதாக வந்து பாத்தீங்கன்னா இஸ்திகஃபார் செஞ்சுக்கோங்க. இஸ்திகஃபாருக்கு உங்களுக்கு சையதுல் இஸ்திகஃபார் துவா தெரிஞ்சா அந்த துவா ஓதிக்கோங்க. அப்படி உங்களுக்கு தெரியாட்டினா நீங்க என்ன பண்ணுங்க, வெறும் அஸ்தக்ஃபிருல்லாவாவது ஓதிக்கோங்க. ஒரு பிறை ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து பழைய பிறையில செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கறதோ, இந்த மாசம் முழுவதும் நம்ம நேர்வழியில இருக்கிறதுக்காக வந்து நம்ம இந்த இஸ்திகஃபார் ஓதுவதும் இந்த மாதத்தை நமக்கு பரக்கத்தாய் கொடுக்கும். அதனால மூன்றாவதாக இஸ்திகஃபார் ஓதிக்கோங்க. இஸ்திகஃபார் துவா தெரியாட்டினா நான் சொன்ன மாதிரி அஸ்தக்ஃபிருல்லா வந்து மூணு தடவை ஓதிக்கோங்க. அப்போ மூணாவதா அஸ்தக்ஃபிருல்லா ஓதிக்கோங்க. அப்ப நான்காவதா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வரியை ஓதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு குல்ஹுவல்லாஹு சூறால வரக்கூடிய வரிகளாக இருக்குது. அதோட சேர்ந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய சிஃபத்துகள் எல்லாமே இருக்கு. இந்த வரியை வந்து ஓதிவிட்டு ஐந்தாவதாக வந்து பாத்தீங்கன்னா பிறை பார்த்த கையோடு நீங்க என்ன பண்ணலாம், சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, சில பொருட்கள்ல வந்து என்ன பண்ணுவாங்க, முழிப்பாங்க. நம்ம என்ன பண்ணலாம்னா பிறை பார்த்த கையோடு ஒழு செய்து நம்ம ரெண்டு காய் தொழுகலாம். அப்படி இல்லாட்டினா பிறை பார்த்த கையோடு நீங்க என்ன பண்ணலாம், குர்ஆன் எடுத்து பார்க்கலாம். ஒழுவோட இருந்து நீங்க பிறை பார்த்தீங்கன்னா பிறை தெரிஞ்சதுக்கு பிறகு என்ன பண்ணலாம், குர்ஆன் எடுத்து பார்க்கலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பரக்கத்தாக இருக்கும். நீங்க வந்து உங்களுக்கு குர்ஆன் கையில் இல்லாட்டினா கூட ஃபோன் ஆப்ல கூட என்ன பண்ணலாம், நீங்க குர்ஆன் வசனங்களை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்க்கறது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு வசனத்தை ஓதுங்க. நம்ம வந்து ஒரு மாசம் ஆரம்பிக்கும் போதே நல்ல நோக்கத்தோடு நல்ல அமல்களோடு நம்ம ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா நமக்கு பரக்கத்தாக இருக்கும். அந்த மாதிரி பார்க்கலாம். ஆனா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா முக கண்ணாடி பார்க்கக்கூடிய பழக்கம் எல்லாம் இருக்குது. கண்ணாடி பார்ப்பாங்க, இல்ல பால் பார்ப்பாங்க, இல்ல தண்ணி பார்ப்பாங்க. இந்த மூணையும் வந்து பார்ப்பாங்க. இதை பார்க்கறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு பலனையும் கொடுக்காது. ஆனா அதை விட நீங்க வந்து என்ன பண்ணலாம், நம்ம தொழுகிறதும் ஒரு பிறை தெரிஞ்சதுக்கு பிறகு ஒரு ரெண்டரை காய்த்து, அப்படி இல்லாட்டினா நம்ம குர்ஆன் வசனங்களை பார்க்கறதும் ஓதுறதும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துக்கே ஒரு அமைதியும் ஒரு பரக்கத்தும் கொடுக்கும். இந்த மாசம் முழுவதும் நீங்க கேட்கக்கூடிய துவாக்கள் உங்களுக்கு கபூலாகும். நம்ம ஒரு நாளை ஆரம்பிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதோடைய அஸ்திவாரமாக இருக்கு. அப்போ ஒரு மாசத்தை ஆரம்பிக்கும் போது அதனுடைய அஸ்திவாரத்தை நம்ம சரியா போட்டோம்னா அந்த மாசம் முழுவதும் நமக்கு ரஹமத்தும் பரக்கத்துமா இருக்கும். ஒரு வறுமை தரித்திரம்லாம் இல்லாம நமக்கு தேவையான அனைத்தும் கிடைத்து ஒரு அமைதி நிறைந்த மாசமாக அது அமைந்து கொள்ளும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து காபா உள்ளக்குள்ள காபாக்குள்ள வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கதவு திறந்திருக்காங்க. சஃபருடைய மாசம் வந்து ஆரம்பிக்குதுங்கிறனால அங்க உள்ள போய் அமல்கள் செஞ்சிருக்காங்க. அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு அந்த இடத்துல தான் நபி அவர்கள் என்ன பண்ணுவாங்களாமா, துவா செய்வாங்களாமா. அந்த வீடியோ நான் வந்து லிங்க் கொடுக்குறேன் கீழே, அதை பாருங்க. அந்த வீடியோ வரும்போது உள்ளக்குள்ள நான் சொல்லக்கூடிய இடத்துல நீங்க துவா செஞ்சுக்கோங்க. அந்த இடத்துல நீங்க துவா செஞ்சீங்கன்னாவே உங்களுடைய தேவைகள் என்னாகும், கபூலாக்கப்படும். அதையும் வந்து செஞ்சுக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.